கர்ம பலன்களை, நம் செயல்களின் பலன்கள் தவிர்க்க முடியாது. அது உண்மை. ஆனால் யோக சக்தியின் காரணமாக எப்போதும் சில மாற்றங்கள் செய்யப்படுகின்றன. இயற்கை விதிவிலக்கு அளிக்கிறது. நாம் எப்பொழுதும் இந்த தியானம் பொருள் சார்ந்த பௌதிக் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த அத்தியாத்மிக் பிரச்சனைகளை தீர்க்குமா என்று கேட்கிறோம். நான் மிகவும் உறுதியுடன் கூறுகிறேன், நாம் முழு மனதுடன் தியானம் செய்யும்போது நமது லட்சியம் அடையப்படும். இறையுணர்தல் என்ற உன்னதமான லட்சியத்தை மனதிலிருத்தி அதில் உறுதியுடன் இருப்பவர் வாழ்க்கையில் என்ன நிகழ்ந்தாலும் அதை பற்றி அரிதாகவே கவலைப்படுகிறார். வாழ்க்கையில் நிகழும் அனைத்திற்கும் அவர் வெறுமனே சாட்சியாக இருப்பார். தியானம் செய்யாமல் இருந்தால் ஒரு விஷயம் எப்படி நடந்திருக்க வேண்டும் என்று ஆராய்ந்தறிவது மிகவும் கடினம். தியானத்தின் காரணமாக வாழ்க்கை எப்படியோ கடந்து செல்கிறது. ஏனென்றால் நீங்கள் ஒரே ஒரு நபர்தான். ஒரே நேரத்தில் ஒருவரால் இரண்டு சோதனைகளை கடந்து செல்ல முடியாது. ஆனால் எனது அனுபவப்படி நான் தலையில் துப்பாக்கியால் சுடப்பட வேண்டிய நேரத்தில் அது தலையை தாக்காமல் என் தலைப்பாகையை மட்டும் தாக்கி விட்டு கடந்து செல்லும். இந்த அளவிற்கு புரிகிறதா? வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கீழே விழுந்துவிட மாட்டோம். நம் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து விடாது. ஆனால் பிரச்சனையை சமாளிக்க கடவுள் நமக்கு போதுமான பலத்தை தருகிறார். எனவே அங்கே ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது. பிரச்சனை தீர்க்கப்படுமோ இல்லையோ, ஒருவேளை தீராமலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இத்தனை பிரச்சனைகளிலும் அமைதியாக மிகவும் வசதியான சூழலில் அதை கடந்து விடுவீர்கள். கர்ம பலன்களை, நம் செயல்களின் பலன்கள் தவிர்க்க முடியாது. அது உண்மை. ஆனால் யோக சக்தியின் காரணமாக எப்போதும் சில மாற்றங்கள் செய்யப்படுகின்றன. இயற்கை விதிவிலக்கு அளிக்கிறது. உதாரணமாக, செல்வம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தால், செல்வத்தின் காரணமாக நீங்கள் ஆன்மீக ரீதியில் வளர முடியாத பட்சத்தில் அது குறைக்கப்படும். ஒருவேளை உங்களில் சிலர் பயப்படலாம். ஆனால் அதே நேரத்தில் செல்வம் மற்றும் ஆரோக்கிய குறைபாட்டின் காரணமாக உங்கள் ஆன்மீக முன்னேற்றம் குறைந்தால் இயற்கையானது ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தின் ஓட்டத்தை அதற்கேற்றவாறு சரி செய்யும். எனவே நமது ஆன்மீக பரிணாம வளர்ச்சியை நோக்கிய பயணத்தில் நாம் செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் இயற்கை எப்போதும் நமக்கு உதவி செய்யும்.